இந்த கரகாட்டம்னு போயிட்டாலே இன்னைக்கு நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் அடித்தா தேவையில்லாத ஆபாசங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அது அல்ல, கரகாட்டங்கிறது ரொம்ப புனிதமான ஒன்று. அந்த காலத்தில் வந்து வயக்காட்டில் வேலை பார்த்த புருஷனுக்கும் தாத்தனுக்கும் பிள்ளைக்கும் சித்தப்பனுக்கும் பெரியப்பனுக்கும் சோறு கொண்டு சுமந்து போன குடங்களை அடுக்கி வச்சு போனது. அதுக்கப்புறம் தண்ணி பஞ்ச காலத்தில் 2 குடம் 3 குடம் அடித்து அடித்து நடந்து நடந்து போனது. தானத்திலே சிறந்த தானம் அன்னதானமோ இரத்த தானமோ இல்லைங்க, நிதானம். இந்த நிதானம் இருந்தால்தான் அன்னதானம் பண்ணுறதுக்கு எப்படிங்க ஒரு நிதானம் வேணும், இரத்த தானம் பண்ணுறதுக்கு ஒரு நிதானம் வேணும். இந்த நிதானம் வீட்டில் பெண்கள்கிட்ட இருந்துச்சுன்னா வாழ்க்கை ரொம்ப சிறக்கும். ஒரு பாட்டுக்கு ஆடுனா கரகாட்டக்காரி, அவ பாட்டுக்கு ஆடினா வீட்டுக்காரி, அவ பாட்டு ஆடிடாதீங்க. தானத்தில் சிறந்த நிதானத்தோடு ஆடும் இந்த மதிப்புமிக்க கரகம் சக்தி கரகம், பூங்கரகம், ஆட்ட கரகம், வேண்டுதல் கரகம், பால் கரகம், பூ கரகம் என்று பல கரகம் உள்ளது. இங்கே சகாவின் அழகு கரகம் மீண்டும்.